பரவாயில்ல, ஓடிட்டு தான் செகண்ட்ஸ் போதா? ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நாம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் இருக்கும். இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னா அக்ரி Startup திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய இந்த சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கான மிஷினரிஸு, அப்புறம் வந்து விவசாயிகளால் வந்து டைரெக்டாக உற்பத்தி பண்ண சின்ன சின்ன சாப்பிட்ற பொருட்கள், அப்புறம் இந்த கைவினை பொருட்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த லைவ்ல வந்து உங்களுக்கு என்னென்ன சாப்பிட்ற ப்ராடக்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன மாதிரியான கைவினை பொருட்கள் எல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க விவசாயிகள் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து நான் உங்களுக்கு இந்த லைவ்ல வாங்க பார்க்கலாம். அடைக்காம thank you. So இடத்துல இப்போ இங்கே தெரிகிற ஃபுல்லாகவே வந்து நிறைய சாப்பிட்ற பொருட்கள், இயற்கையாக உற்பத்தி பண்ண நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு அப்படியே ஒவ்வொன்றா காட்டுறேன் வாங்க. வேப்ப விதை தூள் பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா machinery items. Hi bro, hi. Oil extraction machine, banana milk. இதை பார்த்தீங்களா? பனானா மில்க், மூலிகை குளியல் பொடி, கீரை rice mix, instant soup mix, நிறைய இருக்கு.
சுட சுட வடை எல்லாமே போடுவாங்க, நல்லா இருக்கும் போலயே. பருத்திப்பால் சாப்பிடுகிறாயா? பருத்திப்பால், இங்க பாருங்க. பழச்சாறு,
பருத்தி பால் இருக்குமா, பனம்பழ சாறு இருக்குமா, கங்குச்சி சாறு இருக்கு, செம்பருத்தி சாறு இருக்கு, நெல்லிக்கனி சாறு இருக்கு, இந்த மாதிரி இயற்கையான பழ ரசம், நாவப்பழம் சாறு இருக்கு.
பியூர் தேங்காய் எண்ணெய்,
70 ரூபாய் தான். அதுல நீங்க எல்லா காய்கறியும் போட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். 50% சிறுதானியம்னா 50% சம்பா கோதுமை ஆட் பண்ணிருக்கோம். மைதாவே இல்லாம பண்ணிருக்கோம். எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா
பிரைம் தானியம், இது எல்லாமே இந்த தேங்காய் சரடுல செஞ்ச, இது எல்லாமே இந்த தேங்காய் இதுல பனை ஓலையில செஞ்ச நல்லா இருக்கும். இது எல்லாமே வந்து ஹனி ஐட்டம்ஸ், நிறைய வகையான ஹனிஸ் வந்து வச்சிருக்காங்க. விதை வகைகள், அதர் எல்லா வகையான விதைகளுமே வந்து இருக்கு.
நீங்க வேணா நீங்க நான் இல்லை, ஒரு 6-7 வருஷம் ஆச்சு. நான் இல்லை, நீங்க ஆன்லைன் போயிடுங்க. ஆன்லைன் கிளாஸ் இல்லை, நீங்க டேரெக்டாக வரணும் வந்துக்கலாம்.
இல்லை சார், தேங்காய் எண்ணெய் தானே சார்?
நீங்க அப்படி பண்ண மாட்டாங்க. நீங்க என்ன ஆன்லைன் கிளாஸ் நீங்களே பண்ணலாம். அதான் போய்க்கிறேன். நீங்களா வர மாட்டாங்க. சரிங்களா? நீங்க எல்லாம்
முறுக்கு ஐட்டம், சிறுதானிய லட்டு, என்னென்ன வகையான லட்டுகள், பனை ஓலை பொருட்கள். இந்த ரூம்குள்ளே தான் வந்து நிறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் கவனித்தோம். நாங்கள் ஸ்க்ரீனில் தான் பார்த்துட்டு இருந்தோம் ஆல்ரெடி. அந்த உள்ளே போகிற இடத்துக்கு வந்து அந்த பேசுகிற ஹாலில் வந்து ஃபுல்லாகிடுச்சின்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீன் வேறு வேறு ஹாலில் போட்டு பேச வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருந்ததுனால அப்படியே வெளியே வந்துட்டோம். அதனால தான் லைவ் போட்டிருக்கோம். இருங்க, உங்களுக்கு வேறு என்னென்ன மிஷினரிஸ்லாம் இருக்குது. ஒரு நீங்கள் வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, சின்ன சின்ன தொழிலெலாம் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான மாதிரி நிறைய மிஷின்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஒரு சின்ன சின்னதாக பேக் பண்ணுற மிஷின்ஸாக இருக்கட்டும், இந்த சிறுதானியங்களை உடச்சி இருக்கிற மிஷின்ஸாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ரைஸ் மில்க் தேவையான மிஷின்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக்கிங் மிஷின்ஸ். ஸோ உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மிங்க்கு உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தேவையோ அது எல்லாமே வந்து இங்கே இருக்கும். ஸோ இது பெல்லட் மிஷின்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த பால் கறக்கிற மிஷின்ஸ், அந்த மாதிரி எல்லாமே.
இடத்துக்கு நீங்க இதை வாங்கி வச்சு எத்தனை நாள் கழிச்சிட்டு?
உள்ள ப்ரோக்ராம் நடக்கிற இடத்த வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஃபுல் க்ரௌட் உள்ளதான் வந்து ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு.
அது இல்லாமல் இன்னும் ரெண்டு ஹாலில் வந்து அதில் பத்தாம இன்னும் ரெண்டு ஹாலில் உட்கார வச்சிருக்காங்க. இந்த ஹால் ஆல்ரெடி ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து இப்போ ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ க்ரௌட் இருக்காங்க பாருங்க. இதோட வந்து நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு சிறு சிறு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா மிஷினரிஸுமே இங்கே இருக்குது. இதை வந்து ஒவ்வொன்றுத்தையுமே தனித்தனியாக வந்து நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். என்னென்ன மாதிரி மிஷின்ஸ் இருக்குது, எவ்வளோ ரேட் வரும், இதோட யூசர்ஸ் எல்லாமே என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து ஒரு பெரிய வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து புரியும். ஸோ இப்போ இதில் சொன்ன லைவ்ல எவ்வளோ பேர் பார்ப்பாங்கன்னு தெரியாது. பட் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால எல்லாமே வந்து வீடியோஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை வந்து நாளைக்கு இல்லை நாளன்னைக்குள்ளே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி காமிக்கிறேன். இது மட்டும் கொஞ்சம் காமிச்சிக்கிறேன், வீடியோ எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பேக்கிங். இது வந்து ஆட்டோமேட்டிக் பேக்கிங் மிஷின். ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம ஏதாவது ஒன்று பேக் பண்ணணும், இந்த மாதிரி சீரகமோ இல்லை சோம்போ பேக் பண்ணுறோம் அப்படின்னா இதில் நம்ம வந்து ஃபில் பண்ணிவிட்டு நம்ம எத்தனை கிராம் பேக் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அப்படியே வந்து அத்தனை கிராமில் வந்து பேக் ஆகிடும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு 10 கிராம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக பேக் ஆகிடும். இதுலேயே செமி ஆட்டோமேட்டிக், ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குது. Thanks.
இந்த வீடியோ இன்னைக்கு ஷேர் ஆகுமா இல்லை எப்படி?
இன்னைக்கு போட மாட்டேன் பிரதர், நான் இன்னும் ஊருக்கு போகிறதுக்கு.